சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது ஈத்தில் அதிகமான கறவை திறனில் மெயினாக எங்களுக்கு சுழி சுத்தமாக ஹெச்எப் மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, தற்போது ஒரு கன்று லோக்கல்லேயே கறந்த மாடுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. மாடு ஒரு நாலு நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா கருப்பு சட்டையில் அழகில் சிறந்த மாடுங்க. நல்ல கொம்பு தலையிலிங்க, நல்ல ரிங் கொம்புங்க, நல்ல மடியாம்பு சுத்தம், மெயினாக சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு இருபது லிட்டர் கறவை திறன் வருங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் குறைஞ்சது விடாதுங்க. மாடு மடி பயங்கரமாக பெருசாக இருக்குதுங்கிறக்காண்டி நம்ம இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கு முப்பது லிட்டர் கறக்குன்னெல்லாம் சொல்ல தயாராக இல்லைங்க. மாட்டோட கறவை திறன் என்னவோ தெளிவாக சொல்கிறேங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு விடாதுங்க. ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டருக்கு மோசமெல்லாம் மாடு கறக்குங்க. மாடு நல்லா கொம்பு தலையில், ஜாதியில், நல்லா மடியாம் சுத்தத்தில், மெயினாக சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. தனி தீனி மேய்ச்சல் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல ஜாதி மாடாக கருப்பு சட்டையில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா என்றைக்குமே நல்லா சுறவு வரக்கூடிய மாடு, நல்லா கறவை வருங்க. இன்னுமே கன்று போகிறக்கு ஒரு நாலு நாள் பிடிக்குங்க. இருக்கிற காட்டியும் இன்னுமே மடியில் பயங்கரமாக வடிச்சு கன்று போடுங்க. மடி மாடு இருக்கிற மடிக்கால் அமைப்புக்கு வேறு யார் இருந்தாலும் சரிங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கறக்க முப்பது லிட்டரு கறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல தேவையில்லைங்க. ஒரு ஒரு பதினெட்டு டு லிட்டருக்கு விடாதுங்க. நல்லா பராமரிச்சுன்னா ஒரு இருபது லிட்டரு கறக்குங்க. நல்லா மாடு நல்லா ஜாதியில் மடியாம் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நல்லா வாங்கி வளர்த்தோன்னு ரெண்டாவது இதில் நல்லா கறவை திறனில் நல்ல மாடாக வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. மாடு பிடிச்சுன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. விற்பனை விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. எண்பத்தொம்பது ரூபா பட்ஜெட்டுங்க. விலை ரொம்ப கரெக்டாக தான் சொல்லிக்குதுங்க. அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து போய் எடுக்கலாங்க. தேவைப்படுச்சுன்னு தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.